வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். அமைச்சரவை மாற்றம் செய்யப்படவுள்ளதாக பரப்பப்படுகின்ற தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை. நலிந்த ஜயதிஸ்ஸ திட்டவட்டம். உள்நாட்டு பால் தொழில்துறையை வினைத்திறனுள்ள வர்த்தகமாக முன்னோக்கி கொண்டு செல்ல திட்டம், ஜனாதிபதி அறிவிப்பு. மீனவர்களை சுட்டுத் தள்ளிய இலங்கை கடற்படை, திருகோணமலை கடலில் அசம்பாவிதம், ஒருவர் காயம். சபையில் வந்து பொய்யுரைக்க வேண்டாம், நாமல் ராஜபக்ஷ கருத்து. சீரற்ற காலநிலையால் சேதமடைந்த பயிர்களுக்கு இழப்பீட்டுத் தொகை. ஆலயக்கேணியில் பறிபோன மாணவிகளின் உயிர், பெருந்திரளான மக்களின் கண்ணீருக்கு மத்தியில் இறுதி ஊர்வலம். முல்லைத்தீவில் இந்த வருடத்தில் இதுவரை பதினேழு பேர் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. பாடசாலைகளில் நீச்சல் பயிற்சியை கட்டாயமாக்குமாறு ரவிகரன் எம்பி கோரிக்கை. யாழ் சித்தப்பாத்தி மயானத்தில் ஏழு மண்டையோடுகள் மனித புதைகுழியாக அறிவிக்கும் முயற்சியில் சட்டத்தரணிகள். பாம்பு வழிகாட்டி அந்தோணியார் ஆலய திருவிழா, லட்சக்கணக்காக திரண்ட பக்தர்கள். பல லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போன மாம்பழம் யாழில் சம்பவம். இனி விரிவான செய்திகள். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
அமைச்சரவை மாற்றம் செய்யப்படவுள்ளதாக பரப்பப்படுகின்ற தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் இந்த விடயம் தொடர்பில் வினவப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவ்வாறான எந்தவித கலந்துரையாடலும் இடம்பெறவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக பிரதமர் ஹரணி அமரசூரியவை அந்த பதவியிலிருந்து மாற்றுவது குறித்து எந்த கலந்துரையாடலும் நடைபெறவில்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கும் கமத்தொழில் அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. உள்நாட்டு தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் வில்கோ நிறுவனம் மற்றும் தேசிய பண்ணை விலங்கு அபிவிருத்தி சபை ஆகியவற்றை வினைத்திறன் மற்றும் செயல்திறனுள்ள வர்த்தகங்களாக உருவாக்குவது குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டது. செலவீனங்களை குறைத்து தற்போதுள்ள வளங்களை அதிகபட்சமாக பயன்படுத்துவதன் மூலம் சந்தையை மையமாக கொண்ட வினைத்திறன் மற்றும் செயல்திறன் வாய்ந்த வர்த்தகமாக உள்நாட்டு பால் தொழில்துறையை முன்னெடுத்து செல்ல வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இங்கு வலியுறுத்தினார். கடந்த வருடத்தை விட இந்த வருடத்தின் முதல் காலாண்டில் மில்கோ நிறுவனத்தின் உற்பத்தி திறனில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக மில்கோ அதிகாரிகள் இதன்போது சுட்டிக்காட்டினர். திருகோணமலையில் கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் மீனவர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் மீது கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தினால் மீனவர் ஒருவர் காயமுற்ற நிலையில் திருகோணமலை வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை குச்சவெளி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை திருகோணமலை குச்சவெளியிலிருந்து கடலுக்கு சென்ற இயாஸ் என்ற நபர் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தினை கண்டிப்பதாகவும் துப்பாக்கிச்சூடு நடாத்திய நபர்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று பொலிஸ் மா அதிபரிடம் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசார்ட் பதியுதீன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து கருத்து தெரிவித்த ரிசார்ட் பதியுதீன், மீனவ தொழிலுக்காக கடலுக்கு சென்ற அப்பாவி சமூகத்தினர் மீது கடற்படை பாதுகாப்பு தரப்பினர் அத்துமீறி நடப்பதை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். சந்தேக நபர்களாக சந்தேகப்பட்டால் உரிய முறைப்படி விசாரித்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் இவ்வாறு தாந்தோன்றித்தனமான முறையில் அப்பாவிகள் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளும் இந்த செயற்பாட்டை நிறுத்த வேண்டும். இவ்வாறான செயற்பாட்டால் நாட்டின் பாதுகாப்புத்துறை மேல் மக்கள் நம்பிக்கை இழந்து வருகின்றமைக்கு பெரும் உதாரணமாக அமைந்துவிடும். மீனவ சமூகத்தை அச்சமூட்டும் இந்த செயற்பாடுகளை நிறுத்த வேண்டும். குறித்த சம்பவம் தொடர்பில் பாதுகாப்பு தரப்பு உடனடியாக விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும், இந்த சம்பவத்தால் மீனவ சமூகத்துக்கு மட்டுமல்ல நாட்டின் சட்டம் ஒழுங்குக்கும் சவாலாக இது அமைந்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
உங்கள் திருமண தேடலுக்கோர் முற்றுப்புள்ளி சொர்க்கம் திருமண சேவை. கனடா மற்றும் இலங்கையில் அலுவலகங்களை கொண்டு பன்னிரண்டு வருட சேவை அனுபவம் பெற்ற உலக தமிழர்களுக்கான சிறந்த திருமண சேவை சொர்க்கம் திருமண சேவை. தொடர்புகளுக்கு கனடா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஒன்று ஆறு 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 ஒன்று எட்டு ஐந்து ஐந்து, இலங்கை பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் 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 இரண்டு மூன்று பூஜ்ஜியம்.
கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை மற்றும் பலத்த காற்றினால் ஏற்பட்ட பயிர் சேதத்தை மதிப்பிடும் பணியை விவசாய மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு சபை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நெல், சோளம், உருளைக்கிழங்கு, வெங்காயம், போஞ்சி மற்றும் பச்சை மிளகாய் ஆகிய பயிர்ச்செய்கை சேதங்களுக்கு காப்பீட்டுத் தொகை பெற வேண்டிய அவசியம் இல்லை என்பதுடன் ஐந்து ஏக்கர் வரை இலவச காப்பீட்டு இழப்பீடு வழங்கப்படும்.
அதன்படி பயிர் சேதத்தின் போது ஒரு ஹெக்டேருக்கு அதிகபட்சமாக ஒரு லட்சம் வரை காப்பீட்டுத் தொகை விடுவிக்கப்படும். மேற்கண்ட சூழ்நிலையில் மாத்தறை மாவட்டத்தில் சுமார் நூறு விவசாயிகளுக்கு சொந்தமான நூற்று முப்பது ஏக்கர் நெல் வயல்கள் சேதமடைந்துள்ளதாகவும் எதிர்வரும் நாட்களில் பயிர் சேதத்தை தொடர்ந்து கண்காணிப்பதற்கு எதிர்பார்க்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சேதமடைந்த நெல் வயல்கள் மற்றும் பிற பயிர்களில் நீர்மட்டம் படிப்படியாக குறைந்து வருவதாக விவசாய மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு சபையின் மாவட்டத்திற்கு பொறுப்பான பணிப்பாளர் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. விவசாயிகள் தற்போது பயிர் சேதம் குறித்து விவசாய மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு சபையின் ஒன்று ஒன்பது ஒன்று எட்டு என்ற தொலைபேசி எண்ணை அழைத்து தகவல் தெரிவிக்கலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தில் நீதியமைச்சர் நடந்து கொள்ளும் விதத்தை பாருங்கள், பொய். எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் தான் நீதிமன்றங்கள் தற்போது தீர்ப்பு வழங்குகின்றன, கைதுகள் இடம்பெறுகின்றன என்று எவ்வாறு குறிப்பிட முடியும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கேள்வி எழுப்பினார். பாராளுமன்றில் நேற்று இடம்பெற்ற தரவு பாதுகாப்பு சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் இவ்வாறு கேள்வி எழுப்பினார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், அரசாங்கம் தன்னிச்சையான முறையில் செயற்படுகின்றது. நீதியமைச்சர் அண்மையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது எமது அரசாங்கம் ஆட்சியில் இருப்பதால் தான் இந்த கைதுகள் இடம்பெறுகின்றது என்று குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறாயின் யாரை கைது செய்ய வேண்டும் என்பதை அரசாங்கம் தீர்மானிக்கின்றதா என்றும் நாமல் ராஜபக்ஷ கேள்வி எழுப்பினார். இதன்போது எழுந்து உரையாற்றிய நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, நான் அவ்வாறு குறிப்பிடவில்லை, திரிவுபடுத்தப்பட்ட காணொலியை பார்த்துவிட்டு சபையில் வந்து பொய்யுரைக்க வேண்டாம் என்று தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய நாமல் ராஜபக்ஷ, நீதியமைச்சர் எவ்வாறு நடந்து கொள்கின்றார் என்று பாருங்கள் என்று சபையில் குறிப்பிட்டார். நீதியமைச்சர் குறிப்பிடுவதை எவ்வாறு கருத முடியும்? பொய் பைத்தியம் என்றா கருத முடியும்? நாட்டு மக்கள் வெகு விரைவில் இவர்களின் உண்மைத்தன்மையை விளங்கிக் கொள்வார்கள் என்று தெரிவித்தார். ஆலயக்கேணியில் உயிரிழந்த மாணவிகளின் இறுதி ஊர்வலம் நேற்று பல நூற்றுக்கணக்கான மக்கள் மத்தியில் இடம்பெற்றது. குமுளமுனை கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலயக்கேணிக்கு கடந்த முதலாம் தேதியன்று மூன்று மாணவிகள் சென்ற நிலையில் அதில் இருவர் கேணிக்குள் புகைப்படம் எடுப்பதற்காக இறங்கிய வேளை கேணிக்குள் தவறி விழுந்து உயிரிழந்தனர். இந்நிலையில் குறித்த சம்பவத்தில் உயிரிழந்த சற்சரூபநாதன் ரஸ்மிலா எனும் மாணவியின் இறுதி ஊர்வலம் நேற்று பெருந்திரளான மக்களின் கண்ணீருக்கு மத்தியில் இடம்பெற்றது. இந்த இறுதி ஊர்வலத்தில் பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள், உறவினர்கள் என்று பலரும் கலந்து கொண்டு இறுதி அஞ்சலியை செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் பதினேழு பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு இந்த மாதம் முதலாம் தேதி நால்வர் நீரில் மூழ்கி உயிரிழந்தமையால் முல்லைத்தீவு மாவட்டமே சோகமயமாக காணப்படுவதாக குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அதில் மூவர் பாடசாலை மாணவர்கள் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே பாடசாலையில் நீச்சல் பயிற்சியை கட்டாயமாக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் இதன்போது வலியுறுத்தினார். பாராளுமன்றில் நேற்று உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் நீரில் மூழ்கி பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர்.
கடந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறு ஓராம் திகதி, அதாவது நேற்று முன்தினம் முல்லைத்தீவு குமுளமுனை பகுதியில் கோவில் தீர்த்தக்கேணியில் மூழ்கி இரண்டு பாடசாலை மாணவிகள் உயிரிழந்துள்ளனர். ரஜிதரன் இருசிகா, சத்ஸ்வரூபநாதன் ரஸ்மிலா ஆகிய இருவர். இது தவிர சிலாவத்தை தாமரை குளத்தில் பூப்பறிக்கச் சென்ற ராஜசேகர் நிலாந்தன், சிவனேசன் பிரணவன் இந்த நான்கு பேரும் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். இவர்களில் மூவர் பாடசாலை மாணவர்கள். ஒரே நாளில் இந்த நான்கு பேரும் நீரில் மூழ்கி இறந்துள்ளமை முல்லைத்தீவு மாவட்டத்தில் பெரும் சோகமயமாக உள்ளது. இந்த மாணவர்களுக்கு நீச்சல் தெரியாது. இப்படியாக பல மாணவர்கள் உள்ளனர். எனவே பாடசாலைகளில், பெரிய பாடசாலைகளில் நீச்சல் தடாகங்கள் அமைத்து நீச்சல் பயிற்சிகளும் மாணவ செல்வங்களுக்கு வழங்கினால் நல்லது என எண்ணுகின்றேன். தயவு செய்து இந்த கருத்துக்களை சம்பந்தப்பட்டவர்கள் ஏற்றுக்கொண்டு இதற்கான வழிகளை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.
அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் ஏழு மனித மண்டையோடு உள்ளிட்ட உடல்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாத தொடக்கத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது மனித எண்பு சிதிலங்கள் அவதானிக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்தில் நீதவான் ஆனந்தராஜா ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார். இதன்போது மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை மேற்கொள்ளவும் தீர்மானிக்கப்பட்டது. குறித்த அகழ்வு பணிகள் நேற்று முன்தினம் மீண்டும் ஆரம்பமான நிலையில் குறித்த பகுதியில் மேலும் ஐந்து மனித உடலங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டன. குறித்த பகுதிகளில் தொடர்ந்தும் வரும் நாட்களில் அகழ்வு பணி மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மூன்று மனித மண்டையோடுகளுக்கு மேல் ஒரு பகுதியில் அடையாளம் காணப்பட்டால் மனித புதைகுழி என்று அதனை பிரகடனப்படுத்த முடியும். இந்த நிபந்தனையின் அடிப்படையில் குறித்த பகுதியை மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்துமாறு கோரி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதவானிடம் விண்ணப்பத்தை முன்வைக்க சட்டத்தரணிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். அகழ்வு பணிகள் இன்றும் இடம்பெறும் என்று இதன்போது சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான நவீன தொழில்நுட்ப வசதிகளை கொண்ட ஸ்கேன் இயந்திரம் ஒன்று நேற்று வழங்கி வைக்கப்பட்டது. லண்டனிலிருந்து அன்பளிப்பு செய்யப்பட்ட இந்த இயந்திரத்தை பேராசிரியர் செல்வா பங்கஜன் மற்றும் வைத்தியர் தர்ஷினி பங்கஜன் ஆகியோரால் உத்தியோக ரீதியாக வைத்தியசாலை நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. மகப்பேற்று தாய்மாருக்கான சேவைகள், பெண் நோயியல் சம்பந்தமான சேவைகள், கருவள சிகிச்சை சேவைகள் போன்றவற்றை மிக துல்லியமாக முன்கூட்டியே கண்டறிந்து அதற்கான சிகிச்சை முறைகளை மேற்கொள்வதற்கு உதவுவதன் மூலம் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் மக்களை உள்ளடக்கிய இந்த பிரதேசத்தின் எதிர்கால சந்ததியினரை வளமும் ஆற்றல் மிக்க சந்ததியினராக உருவாக்கப்படுவதற்கு மிக உறுதுணையாக இருக்கும் இந்த இயந்திரம் பலத்த பக்க துணையாக அமையும் என்று இதன்போது வைத்தியர்கள் தெரிவித்தனர்.
மன்னார் சிற்பியாறு பாம்பு வழிகாட்டி அந்தோணியார் ஆலய வருடாந்த திருவிழாவானது நேற்று சிறப்பாக இடம்பெற்றது. மாதத்தில் முதல்வரும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வருகை தந்து அந்தோணியாரின் திருவருளை பெற்று செல்வது வழமை. அந்த வகையில் நேற்றைய தினம் திருவிழா என்பதால் லட்சக்கணக்கான மக்கள் வருகை தந்து அந்தோணியாரை தரிசித்துச் சென்றனர். மேலும் பக்தர்கள் தமது நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றும் முகமாக உணவுப் பொருட்களை தானம் செய்வதையும் நினைத்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு தமது வேண்டுதல்கள் எழுதிய கடதாசிகளை மரங்களில் கட்டுவதையும் பிள்ளை பேறு வேண்டி தொட்டில்களை கட்டுவதையும் அவதானிக்க முடிந்தது. யாழ்ப்பாணத்தில் பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயம் ஒன்றில் இடம்பெற்ற மாம்பழ திருவிழாவின் மாம்பழம் பல லட்சங்களில் ஏலம் போயுள்ளது. யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை தாமரை வீதியில் அமைந்துள்ள வண்ணை கோட்டையம்பதி ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் ஆலயத்தில் இந்த ஏலம் இடம்பெற்றது. குறித்த ஆலயத்தில் பதினைந்து நாட்கள் திருவிழா இடம்பெற்று வருகின்ற நிலையில் எட்டாம் நாளான நேற்று மாம்பழ திருவிழா சிறப்பாக இடம்பெற்றது. இந்த மாம்பழ திருவிழா நிறைவடைந்த பின்னராக முருகனின் மாம்பழம் ஆலய நிர்வாக சபையினரால் ஏலம் விடப்பட்டிருந்தது. இதன்போது உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் இருந்து ஆலயத்திற்கு வந்திருந்த அடியவர்கள் குறித்த மாம்பழத்தை வாங்கும் நோக்கில் ஏலத்தில் ஈடுபட்டனர். இதனால் மாம்பழத்தின் விலையும் உயர்ந்து கொண்டு சென்றது. இவ்வாறு பல லட்சங்களை தாண்டி மாம்பழம் ஏலம் எடுக்கப்பட்டது. இதன்போது வெளிநாட்டிலிருந்து வந்திருந்த அகிலன் எனும் அடியவர் நான்கு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாவிற்கு இந்த மாம்பழத்தை ஏலத்தில் எடுத்திருந்தார். இதன்போது நிர்வாக சபையினரால் ஏனைய சில பொருட்களும் ஏலத்தில் விடப்பட்டிருந்த நிலையில் அதனையும் அடியவர்கள் ஏலத்தில் வாங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.